வணக்கம் mr tkp vlogs. நாம் இப்போ போக போகிறேன்னா பெருமாள் முடி. coimbatore லேருந்து பைக் எடுத்துட்டேன். நான் இப்போ மாங்கரை கிட்ட செக் போஸ்ட்டுக்கிட்ட இப்போ அதை தாண்ட போக போகிறேன். தாண்டினோடனே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். ரோடு நல்லாவே சூப்பராக தான் இருந்தது. லெஃப்ட் சைடில் தான் ஒரு சின்ன பாதை இருக்கும். forest ஆஃபீஸர் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. நம்மளோட பேர், ஃபோன் நம்பர்லாம் என்ட்ரி பண்ணிவிட்டு போக வேண்டியதான். இது ஒரு கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரியே இருக்கும். இப்போ ரோடை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் சில இடங்கள். அதனாலேயே சில பேர் வந்து காரெல்லாம் முன்னாடியே நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு இது ஒரு ஆறு கிலோமீட்டர் தாண்டி போகணும். அந்த செக் போஸ்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா உள்ளே பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. நான் போனது ஒரு ஒம்பது ஒம்பதே கால் போல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு மணிக்கெல்லாம் நிறையா பேர் வந்துட்டாங்க. இதுக்கு அங்கிட்டு தான் அந்த கிராமம் இருக்குது. நாங்கள் முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. லைட் வெயில், ஆனால் வெயில் பெருசாக தெரியலை. இந்த மலைக்கு நம்ம பஸ்ஸில் எல்லாம் வர முடியாது. ஓன் வெஹிக்கிள் இருந்தால் மட்டும்தான் வர முடியும். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஏரியா தான் இந்த ஏரியா ஃபுல்லுமே. இந்த காட்டுக்குள்ள அனுமதி எப்படின்னா புரட்டாசி நாலு சனிக்கிழமை மட்டுமே இந்த மலை காடு வழியால் மலை மேலே ஏறி பெருமாளை தரிசனம் பண்ண முடியும். நிறையா கூட்டம் இருக்குது. போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தோம். பார்க்க ஒரு கஷ்டமான பாதை மாதிரி தெரியல. பார்ப்போம், நடந்து போய் பார்ப்போம். கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு பாறை மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. அங்கே நின்றுட்டு வேடிக்கை பார்த்தோம். வியூ செம்மையாக இருந்தது. சரி, கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்து உக்காந்துட்டு போவோன்னு வேடி எல்லாருமே உட்காந்தாச்சு. வேடிக்கை பார்க்க செம்ம பிளேஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றிலுமே மலைகள் தான் தெரிஞ்சுது. லைட் காற்று நல்லாவும் காற்று அடிச்சிட்டு இருந்தது. இந்த பாதையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஓகே தான், ரொம்ப டிஃபிகல்ட்னு எனக்கு தெரியலை. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் நடக்க ஆரம்பித்தேன். எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து நிறையா பேர் நடந்து போனாங்க. மழை பெஞ்சாதான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி இது போகிறதுக்கு நல்லா தான் இருக்குது ஓரளவு. அந்த ஃபஸ்ட்டு மலை ஏறினோடனே ரெண்டாவது மலை கொஞ்சம் நீட்ட வாக்கில் பாறைகளால் ஆனதாக இருக்கும். அதில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அது போன பிறகு அந்த மூணாவது மலை, அந்த பெரிய மலை தெரியும். அந்த மலையை தான் நம்ம தாண்டி போகணும். அந்த மலை மேலே உச்சியில் போன பிறகு தான் பெருமாளோட பாறை தெரியும். அதுலேருந்து நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம். அமைதியாக உட்காந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உண்மையிலே இயற்கையை ரசிக்கிறதெல்லாம் ஒரு அழகான விஷயங்கள். சிவன் தான் இது மாதிரி அதிகமாக மலை ஏறி நான் போய் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் பெருமாளை இது மாதிரி மலை உச்சியில் போய் பார்க்க போகிறேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சுற்றிலுமே. இப்போ நான் மட்டும்தான் நடந்து போயிட்டுருக்கேன். எல்லாம் ஃபாஸ்ட்டாகவும் போயிட்டாங்க. பின்னாடி சில பேர் வந்துட்டு இருக்காங்க.
இதே மாதிரி நடக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். ரொம்ப மலை ஏற்றமாக இல்லாமல் இது மாதிரி அங்கங்கே நடந்து போகிற மாதிரி. இது நடந்து அங்கே பாருங்க மேகக்கூட்டத்தை பாருங்களேன், மலை உச்சியில் எப்படி அழகாக அந்த மலையை மறைக்கிற அளவுக்கு மேகம் இருக்குது. இதனால் கொஞ்சம் ஓரளவு ஈஸியாக இருக்குது. ட்ராவல் கீழேருந்து மேலே ஏறதுக்கு மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. நம்மளுக்கு மற்றவங்களை விட ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட தான் எனக்கெல்லாம் ஆகும். நான் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நடந்து போகிற ஆள். வாங்க போய் பார்ப்போம். ஆனால் இந்த ஏரியா, இந்த இடங்கள் இருக்குன்னா இதில் யானை நடமாட்டங்கள் அதிகமாக இருந்ததுக்கான அறிகுறி நல்லாவே தெரிஞ்சுது. அங்கங்கே நல்ல யானை சாணங்கள் ஃபுல்லாகவுமே இருந்தது. இந்த மலை நீட்ட வாக்கில் போதா அங்கே பாருங்களேன், அந்த மேகக்கூட்டம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக அந்த மேலே மலை உச்சியை மறைச்சிச்சு. மழை பெய்யுமா என்னன்னு வேற தெரியல, ஒரு மாதிரியாகவே இருக்குது கிளைமேட்டு. நம்ம போயிட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே மழை பெய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. மழை பெஞ்சினா தான் ஏன் போகிற வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம்லாம் சில பேரெல்லாம் ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிட்டாங்க சாமி கும்பிட்டுட்டு. ஏன்னா காலையிலே போயிருப்பாங்க அவங்க, ஏழு மணிக்கெல்லாம் போய் ஏறி இருப்பாங்க. வியூ பாருங்களேன், உண்மையிலே சான்ஸே இல்லை, செம்ம அழகாக இருக்குது. காற்று ஆளையே தள்ளுற அளவுக்கு செம்ம காற்று அடிச்சுட்டே இருந்தது. நம்மள மாதிரியே அங்கே நிறையா பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த காற்று அடிக்கிறது இது நிறையா பேர் ரீல்ஸுக்கு வீடியோ எடுக்கிற ஆளுங்களும் நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொன்று, ஃபேமிலியோட கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இந்த இயர் வர முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் வாங்க. புரட்டாசி நாலு சனிக்கிழமை மட்டுமே அனுமதி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மேகத்தை பாருங்களேன், கீழே காற்று மேலே மேகம் அழகாக நகர்ந்துட்டு இருக்கு. பார்க்க பார்க்கவே அவ்வளோ அழகாக அற்புதமாக இருந்தது. எல்லாருமே நின்று ரசித்து பொறுமையாக தான் போனாங்க. காற்று தெரியுதா எப்படி அடிக்குதுன்னு? என்னுடைய முடியை பார்த்தாலே தெரியும் காற்று எப்படி அடிக்குதுன்னு உங்களுக்கு. மேலே ஒரு வழியாக ஏறியாச்சு. நல்ல மேகக்கூட்டம், சுற்றிலுமே யார் இருக்காங்கிறது தெரியாத அளவுக்கு மேகம் நல்லா மறைச்சி போயிட்டுருக்கு. கையை என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விரைச்சி போன மாதிரியே இருக்குது. ஒன்றுமே எனக்கு உண்மையிலே தெரியலை. தெரியுதா உங்களுக்கும் பின்னாடி? சரி வாங்க போய் பார்ப்போம். அப்படியே பொறுமையாக போவோம் நாம. இங்கே கொஞ்சம் சமதளம் மாதிரி இருக்குது. ஆனால் செம்ம குளிர், அப்படியே முடியலை உண்மையிலே. செம்மையாக காற்று வேற, குளிர் வேற. இப்படி இருக்குன்னு நான் உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. நான் சும்மா அந்த மேகம் போனதே அது வேகமாக போகும் ஒன்றும் தெரியாதுன்னு பார்த்தா அந்த மேகத்துக்குள்ளே நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ விரைச்சி போகிற அளவுக்கு நல்லா இருந்தது, செமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிட்டாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். பெருமாளை போய் பார்க்க போகிறோம் நம்ம. இந்த பாறைக்கு அங்கிட்டு தான் பெருமாள் இருக்கார். போன உடனே அங்கே அந்த அவுளில் ஏதோ பிரசாதம் செஞ்சு கொடுத்தாங்க. காலையிலையும் சாப்பிடலையா, அதை சாப்பிட்ட உடனே மன திருப்தியாக இருந்தது. மன அதை முடித்த பிறகு நேராக பெருமாளை பார்த்தேன். மனசு அமைதியாக இருந்தது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பெருமாளே எல்லாரையும் காப்பாற்று பெருமாளே.
உண்மையிலே பெருமாள் தரிசனம் சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது. காற்றை பாருங்களேன் எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு, சான்ஸே இல்லை. வாங்க, கண்டிப்பாக இது மாதிரி நிறையா வீடியோக்கள் உங்களுக்காக என்னிடமிருந்து வரும். நான் மட்டும் தனியாக வந்ததால் அந்த பாறையை சுற்றி வரலை. ஏன்னா யாராவது துணைக்கு இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அப்படியே அந்த சைடு வந்துட்டேன். இன்னொன்று வந்து நல்ல மேக கூட்டம், ஒன்றுமே பின்னாடி பாருங்களேன் ஒன்றுமே தெரியல. நல்லா விரைச்சி போயிட்டு எனக்கெல்லாம் லைட்டாக வேறு சின்ன சின்ன தூறல்லாம் அடிச்சிட்டு இருந்தது. சரி, நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. கீழே ஒழுங்காக கிளம்பிடுவோம், இனிமேல்லாம் நின்னோம்னா என்ன ஆகும்னு தெரியாது, மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் அந்த மேகக்கூட்டத்தை விட்டு நான் கீழே இறங்கினதான் ஓரளவு எனக்கு வந்து நல்லா தெரியும் வியூவலாக. சுத்தமாக அங்கே பாருங்களேன் எல்லாருமே இதில் வேறு நடுவில் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. உட்காந்து ஏன்னா பசி எல்லாருக்குமே மேலே ஏற ஆரம்பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தனியாக தான் நம்மளுடைய பயணம் ஆரம்பிச்சது. இப்போ தனியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாருமே ஓரளவு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாமியை பார்க்குறதுக்கே பன்னெண்டரை இல்லாட்டி ஒன்று கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு கீழே இறங்க ஆரம்பித்தோம். மணி இப்போ நாலு மணி. இந்த வழியால் நான் ஏறலை, இன்னொன்று ஒரு சின்ன பாதை அதுக்கு முன்னாடியே அந்த வழியால் ஏறினா. இங்கே பக்கத்தில் நிறையா கடைகள் இருக்குது, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு நம்ம மேலே பொறுமையாகவே ஏறலாம். இது மாதிரி வீடியோ வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.